நரேந்திர modi க்கு அக்னி நட்சத்திர பத்தியும் கவலை இல்லை, மக்களை பத்தியும் கவலை இல்லை. அவரு வெற்றி பெறுவதற்கு என்னென்ன உத்திகளை கையாளணுமோ, கொள்ளைப்புற வழிகாம எப்படியெல்லாம் பதவியை கைப்பற்றணுமோ எல்லா வேலையிலும் முன்னெடுப்பார். அவருக்கு யாரை பத்தி கவலை இருக்கு நரேந்திர modi க்கு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் இப்பொழுது என்ன சொல்லுகிறது என்றால், நாங்கள் பதினைந்தாம் தேதிக்குள் இதை வெளியிடுவதற்கு வாய்ப்பில்லை, கால அவகாசம் கேட்கிறது என்று கேட்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிடம் கொடுங்கள் அந்த தகவலை. இரண்டு மணி நேரத்தில் நாங்கள் இரண்டே மணி நேரத்தில் பதிவேற்றம் செய்து கொடுக்கிறோம். பாஜக அரசுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் காங்கிரஸ் கட்சி ஒரு சவால் விடுகிறது. பாரத ஸ்டேட் வங்கி உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தன்னுடைய தகவல்களை தேசிய தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்து விட்டது. அரசியலமைப்பு சட்டத்தில தன்னிச்சையாக இயங்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாத்தையும் வளைச்சு போட்டார். இப்ப உச்சபட்சமா உச்ச நீதிமன்றம் மக்களுக்கான ஒரு தெளிவான தீர்ப்பை வழங்கி வருகிறது. இந்த தீர்ப்புக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில உச்ச நீதிமன்றத்தில் செயல்படும் உச்ச நீதிமன்ற பார் அசோசியேஷன் அவருடைய தலைவரை பிடிச்சிட்டார் இப்ப modi. நாங்க அடிக்கடி சொல்றோம் பாசிச அரசு பாசிச அரசுன்னு. பாசிச அரசுக்கு என்ன பொருள்னா, எது எதெல்லாம் மக்களுக்கு எதிராக செய்கிறார்களோ, எந்த வேலைகளும் இந்த தேசத்திற்கு எதிராக செயல்கிறார்களோ அந்த அரசு பாசிச அரசு. இப்ப modi அரசு அதுதான் செஞ்சிட்டு இருக்கு. இது நரேந்திர modi யால் கொண்டு வரப்பட்டது. இந்த வீடு நரேந்திர modi யோட வீடு, பாஜக ஆட்சியால் கொண்டு வரப்பட்டது. எல்லாம் திருட்டு தானே தான். கொள்ளைப்புற வழியாக அரசியலை திருடுவது, மக்களுடைய வாக்குகளை திருடுவது, மக்களுக்கு எதிராக செயல்படுவது, உண்மைக்கு புறம்பாக பேசுவது, போலி தேர்தல் வாக்குறுதிகளை கொடுப்பது, எதை எதெல்லாம் நிறைவேற்ற முடியாதோ மக்கள் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடுது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு என்னென்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரோ modi இதுவரை நிறைவேற்றவில்லை. உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குதுன்னா அந்த தீர்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் உடனே நிறைவேற்றார். இதுதான் இந்திய அரசு அமைப்பு சட்டம் சொல்லுது, ஜனநாயகம். ttv dinakaran வழக்குகள்லாம் பயந்து இப்ப சந்தர்ப்பவாதியா மாறிட்டார். அவர் அப்படிதான் பேசுவார். அப்படி பேசலாம் அவரை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாஜக அரசு modi யுடைய தலைமையில் ஒன்பதே முக்கால் ஆண்டுகளாக என்னென்ன அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக மக்கள் விரோத சக்தியாக செயல்படுகிறது என்றதை நாட்டு மக்கள் அறிவார்கள். எல்லாத்தையும் வளைச்சு போட்டாங்க.
Central Bureau Investigation, Enforcement Directorate, Income Tax, அமலாக்கத்துறை, மத்திய வருவாய்த்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, கடைசியாக தேர்தல் ஆணையத்தையும் கையில் எடுத்துட்டார். இதெல்லாம் வந்து இண்டிபெண்டன்ட் பாடி. அரசியலமைப்பு சட்டத்தில் சுயசார்போடு அவர்கள் பணியாற்ற வேண்டும். எந்த அரசியல் கட்சியும் சார்ந்திருக்க கூடாது, எந்த அரசையும் சார்ந்திருக்க கூடாது என்று அரசியலமைப்பு சட்டத்தில தன்னிச்சையாக இயங்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாத்தையும் வளைச்சு போட்டார். இப்ப உச்சபட்சமா உச்ச நீதிமன்றம் மக்களுக்கான ஒரு தெளிவான தீர்ப்பை வழங்கி வருகிறது. இந்த தீர்ப்புக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில உச்ச நீதிமன்றத்தில் செயல்படும் உச்ச நீதிமன்ற பார் அசோசியேஷன் அவருடைய தலைவரை பிடிச்சிட்டார். இப்ப modi பிடிச்சிட்டு உச்ச நீதிமன்ற பார் அசோசியேஷன் தலைவரான ஆதிஷி அகர்வால் அவரை விட்டு சொல்றாரு, இதை வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும், இது அரசுக்கு எதிரான நடவடிக்கை என்று ஒரு மனு போடுகிறார் ஜனாதிபதியிடம். ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு நைன்டீன் பார் ஒன் ஏ, அந்த நைன்டீன் பார் ஒன் ஏ என்ன சொல்லுது? இந்திய தகவல் அறிய உரிமை சட்டம், இந்த தேசத்தில் பிறந்த ஒரு ஒரு மனிதனும் தனக்கு தேவையான தகவல்களை பெறலாம். அரசு என்பது திறந்த வெளி புத்தகமாக இருக்க வேண்டும். அது பேர் தான் மக்களாட்சி. இந்த மக்களாட்சியில nineteen bar one A, all citizen shall have the rights to freedom of right to speech and expression their thoughts known fact அப்படின்னு. ஒரு ஒரு மனிதனும் இந்திய குடிமகன் தனக்கு தேவையான தேவைகளை பெறலாம். அதான் ரைட் டு இன்ஃபர்மேஷன் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் நாங்க கொண்டு வந்தது. அதை எல்லாத்தையும் இப்போ மறைச்சிட்டார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்னென்ன சொல்லுதோ அது எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டார். இப்ப modi அவர்களுக்கும் பாஜக அரசுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் காங்கிரஸ் கட்சி ஒரு சவால் விடுகிறது. பாரத ஸ்டேட் வங்கி உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தன்னுடைய தகவல்களை தேசிய தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்து விட்டது. பதினைந்தாம் தேதிக்குள் வெளியிட வேண்டும். தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கக்கூடிய தேர்தல் ஆணையம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் இப்பொழுது என்ன சொல்லுகிறது என்றால், நாங்கள் பதினைந்தாம் தேதிக்குள் இதை வெளியிடுவதற்கு வாய்ப்பில்லை, கால அவகாசம் கேட்கிறது என்று கேட்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன வக்கீல்கள் தான் வாய்தா வாங்குவாங்க. இப்போ பாரத ஸ்டேட் பேங்க் வாய்தா வாங்க முயற்சி பண்ணது, உச்ச நீதிமன்றம் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது தேர்தல் ஆணையம் வாய்தா வாங்குகிறது. நாங்கள் விடும் சவால் எல்லாம் modi அரசுக்கு, தேர்தல் ஆணையத்திற்கு கேட்டுக்கொள்வது, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிடம் கொடுங்கள் அந்த தகவலை. இரண்டு மணி நேரத்தில் நாங்கள் இரண்டே மணி நேரத்தில் பதிவேற்றம் செய்து கொடுக்கிறோம். எங்க கிட்ட இருக்கிற கருவி, எங்க கிட்ட இருக்கிற கம்ப்யூட்டர், எங்க கிட்ட இருக்கிற டெக்னாலஜி, எங்க இருக்கிற மேன் பவர், எங்க தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து இரண்டு மணி நேரத்தில் மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு இந்த நாற்பத்தி நாலாயிரம் பக்கங்களை சரி செய்து கொடுக்கிறோம். பொதுமக்களுக்கு பொது வெளியில வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் போராடி பார்த்தாங்க, ஜூன் மாதத்திற்கு தேர்தலுக்கு பிறகு நாம் தகவலை கொடுக்கலாம். உச்ச நீதிமன்றம் மிகவும் தெளிவாக நேர்மையாக மக்களுடைய சாசனத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அறிவித்து விட்டது. இப்பொழுது தேர்தல் ஆணையம் பிடிவாதம் பிடிக்கிறது, மக்களுக்கு இதை தெரியப்படுத்த மாட்டோம், கால அவகாசம் வேண்டும். இதுதான் modi அரசு, இதுதான் பாஜக அரசு. நாங்க அடிக்கடி சொல்றோம் பாசிச அரசு, பாசிச அரசுன்னு. பாசிச அரசுக்கு என்ன பொருள்னா, எது எதெல்லாம் மக்களுக்கு எதிராக செய்கிறார்களோ, எந்த வேலைகளும் இந்த தேசத்திற்கு எதிராக செயல்கிறார்களோ அந்த அரசு பாசிச அரசு. இப்ப modi அரசு அதான் செஞ்சிட்டு இருக்கு. பத்திரிகையாளர்கள் உங்களாம் தெரியும், எல்லாமே வந்து டெக்னாலஜி பத்தி தெரிஞ்சவங்க, கணினி உலகத்துல வாழுறவங்க. பாரத ஸ்டேட் வங்கி எதற்காக தகவலை கொடுக்க மறுக்கிறது? மூன்று மாதம் எதற்கு கால அவகாசம் கேட்கிறார்கள்? ஜூன் முப்பது நாங்கள் அழைக்கிறோம் என்று தேர்தல் முடிஞ்ச பேர் கொடுக்கிறோம், மக்களுக்கெல்லாம் தெரியாத மறைச்சிடலாம். ஆனால் உச்சநீதிமன்றம் உறுதியாக தன்னுடைய தீர்ப்பில் நீங்கள் வழங்க வேண்டும் என்று கூறிவிட்டது. பாரத ஸ்டேட் வங்கி வேற வழி இல்லாமல் வழங்கிவிட்டது. இப்பொழுது தேர்தல் ஆணையம் முரண்டு பிடிக்கிறது, கால அவகாசம் வேண்டும். அதை தான் நாங்க கேட்கிறோம், காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு கமிட்டி கிட்ட கொடுங்க, நாங்க இரண்டு மணி நேரத்தில் அதை பதிவேற்றம் செய்து கொடுக்கிறோம். வீடு கட்டும் திட்டம் ஒன்றிய அரசும் மாநில அரசும், P M A Y Prime Minister Awas Yojana முப்பது விழுக்காடு தான் ஒன்றிய அரசோட நிதி, எழுபது விழுக்காடு தமிழ்நாடு அரசோட நிதி. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, எல்லா வீட்லயும் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, இது நரேந்திர modi யால் கொண்டு வரப்பட்டது, இந்த வீடு நரேந்திர modi யோட வீடு, பாஜக ஆட்சியால் கொண்டு வரப்பட்டது. எல்லாம் திருட்டு தானே தான். கொள்ளைப்புற வழியாக அரசியலை திருடுவது, மக்களுடைய வாக்குகளை திருடுவது, மக்களுக்கு எதிராக செயல்படுவது, உண்மைக்கு புறம்பாக பேசுவது, போலி தேர்தல் வாக்குறுதிகளை கொடுப்பது, எதை எதெல்லாம் நிறைவேற்ற முடியாதோ மக்கள் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடுது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு என்னென்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரோ modi இதுவரை நிறைவேற்றவில்லை.
தமிழ்நாட்டுக்கு வரும்போது இதெல்லாம் சொல்லணும். இப்ப தமிழ்நாடு அரசு நாங்க என்னென்ன தேர்தல் வாக்குறுதியை கொடுத்த நிறைவேற்றிருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி modi அடுத்த பொதுக்கூட்டத்திற்கு வரும்போது, தேர்தல் பிரச்சாரத்திற்கு வரும்போது இதையெல்லாம் அறிவிக்கணும்.
சார், தொகுதிகள் இறுதி செய்யறதுக்கு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை திமுக கூட எப்ப இருக்கும், எப்ப கையெழுத்து?
எங்க அகில இந்திய தலைவர்கள்லாம் அந்தந்த மாநிலங்கள்ல தேர்தல் பணிகள் இருக்காங்க. அது முடிஞ்ச பேர் ஒன் ஆர் டூ டேஸ் இன்னைக்கு நாளைக்கும் நாங்கள் முடிவு செய்வோம். இதுல
தேர்தல் வந்து
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோடைய தேர்தல் அறிக்கை.
சார் பொன்முடி அமைச்சரா பொறுப்பேற்பார் செய்திகள் வெளியான நிலையில கவர்னர் டெல்லி பயணத்தை எப்படி பார்க்குறீங்க?
இசை உயர்நீதிமன்றம் மாண்புமிகு மேனாள் அமைச்சர் பொன்முடி வழக்கில் தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்பை உடனே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவருக்கு வலியுறுத்தி அந்த இடத்தை காலி என்று திருக்கோயிலூருடைய சட்டமன்ற தொகுதியை அறிவித்து விட்டார்கள். இதுதான் ஜனநாயகம். உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குதுன்னா அந்த தீர்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் உடனே நிறைவேற்றார். இதுதான் இந்திய அரசு அமைப்பு சட்டம் சொல்லுது ஜனநாயகம். ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். திருக்கோயிலூருடைய சட்டமன்ற உறுப்பினர் இடம் காலின்னு அறிவிச்சுட்டாங்க. பிடிவாதம் பிடிக்கல modi மாதிரி பாஜக மாதிரி. ஆனா இப்ப உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்லி இருக்கு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு அந்த தண்டனையும் வழக்கையும். அப்ப அவர் ஆட்டோமேட்டிக்கா சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார். அந்த இடத்துல இப்ப காலியை எடுத்துட்டு பொன்முடின்னு போடணும், போட்டிருக்காங்களான்னு தெரியல. சட்ட பிரகாரம் நினைச்சுன்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தி மாண்புமிகு மேனாள் அமைச்சர் அவர்களை மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் என்று அறிவித்து அமைச்சரா கொடுக்கறது கொடுக்காத அது மாண்பு முதலமைச்சர் தான் முடிவு பண்ணணும். ஆனா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு பிரகாரம் அதை படித்து பார்த்ததில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில தொடர வேண்டும்.
தமிழ்நாட்டுக்குன்னு தனியா தேர்தல்
தேர்தல் ஆணையர்கள் ரெண்டு பேர் இல்லாம இருக்கிற நிலையில தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்காம இருக்காங்க. வெயில் காலம் இந்த அக்னி நட்சத்திரத்துல ஒரு டைம் தேர்தல் வந்துச்சு. அது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு முன்கூட்டியே அறிவிச்சா பரவாயில்ல. ஆனா இன்னும் ரெண்டு பேர் காலியா இருக்காங்க. இதுக்கு ஏதாவது காங்கிரஸ் கொஞ்சம்
அவரு நரேந்திர modi க்கு அக்னி நட்சத்திர பத்தியும் கவலை இல்லை, மக்களை பத்தியும் கவலை இல்லை. அவரு வெற்றி பெறுவதற்கு என்னென்ன உத்திகளை கையாளணுமோ, கொள்ளைப்புற வழிகாம எப்படியெல்லாம் பதவியை கைப்பற்றணுமோ எல்லா வேலையிலும் முன்னெடுப்பார். அவருக்கு யாரை பத்தி கவலை இருக்கு? நரேந்திர modi க்கு மக்களை பற்றி கவலை இருக்கா? அக்னி நட்சத்திரம் இப்ப வரமே மக்கள்லாம் அவதிப்படுவாங்களா, அதை பற்றி கவலை இருக்கா? மாணவர்கள்லாம் தே- தேர்வு எழுத போறாங்க, பள்ளிக்கூடங்கள்ல தேர்வு எழுத போறாங்க, அதை எதை பற்றி கவலை இருக்கு அவருக்கு? அவருடைய கவலையெல்லாம் ஒரு பாசிச ஆட்சியை நடத்த வேண்டும் இந்தியாவில தான் கவலை அவருக்கு.
ஏதாவது முன்கூட்டி அறிவிக்கிறதுக்கு காங்கிரஸ் ஏதாவது வழிவகுக்குமா?
எந்த மக்களுக்கு பாதிப்பு வராமல், குறிப்பாக மாணவ மாணவிகள் தேர்தல் எழுதும் காலங்கள் வருகின்றன ஏப்ரல் மாதத்தில, எந்த பாதிப்பும் இல்லாமல் அதுக்கு ஏற்றவாறு தேர்தலை நடத்த வேண்டும். ரைட்.
கடந்த முறை போட்டியிட்டவங்களே மறுபடியும் போட்டியிடுறாங்க.
போட்டியிடுறாங்களா இல்ல புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களா?
அது எங்க அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். Right, thank you.
Sir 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 ஒரே கேரளால வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி போட்டியிடுறாரு. அதே தொகுதியில இந்தியா கூட்டணியில உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி ராஜா அவர்களுடைய மனைவி போட்டி போடுறாங்க. அவங்க சொல்றாங்க, கா- காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்டுகளை எதிரியா காட்டுதா, பிஜேபி எதிராக காட்டுதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன?
நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நானூறு தொகுதிகளில் பொது வேட்பாளர்கள், மீதமுள்ள தொகுதிகளில் எங்கெங்கெல்லாம் ஒத்து வருகிறதோ அங்கெல்லாம் சேர்ந்து போட்டியிடுவது. அப்படி இல்லை என்றால் இந்தியா கூட்டணி தான் அது, அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டியிடுவது. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு எல்லா எண்ணிக்கையும் ஒன்றாக வரும். Thank you.
Sir, விருப்ப மனு எப்போதுல இருந்து வழங்கப்படுது?
அது வெற்றியை வெற்றியை பாதிக்காத
விருப்ப மனு
எதுங்க?
அது வெற்றியை பாதிக்காது. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரே இடத்துல உங்க கூட்டணி ரெண்டு வேட்பாளர் நிக்கிறதோ கட்சி பொறுத்து நிக்கிறதோ வெற்றியை பாதிக்காது.
ஒரு வெற்றியும் பாதிக்காது. இப்ப கேரளால வந்து பாஜகவே கிடையாது, ரெண்டு கட்சி தான், கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் தான். அங்க ரெண்டு பேர் தான் போட்டி போடணும். அதான் இயற்கை, அதான் இயற்கை நியதி. அங்க என்ன வெற்றி பாதிக்க போகுது? நாங்க ஜெயிச்சாலும் இந்தியா கூட்டணி தான், மார்க்சிஸ்ட் ஜெயிச்சாலும் இந்தியா கூட்டணி தான்.
அவங்க நீங்க எதிரணியா நினைக்கிறவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு உருவாக்கக்கூடிய சூழ்நிலை.
பொறுத்திருந்து பார்க்கணும். பாஜகவெல்லாம் இங்க தமிழ்நாடு எப்படியோ சமூக நீதிமன், கேரளாவும் சமூக நீதிமன். அங்கெல்லாம் பாஜகவுடைய இந்த பொய் பித்தலாட்டம்லாம் பலிக்காது.
சார், விருப்ப மனு எப்போதுல இருந்து வழங்கப்படுது சார்?
சார், சிஏ சிஏஏ தொடர்பா வந்து சார், சிஏஏ தொடர்பா தொடர்ச்சியா ப- எதிர்ப்பு குரல் வந்துட்டு இருக்குது. அது உங்களுக்கு திருப்திகரமா இருக்குதா சார்? போதுமான அளவுல இங்க எதிர்ப்பு குரல் இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, எதுக்கு சிஏஏ இப்ப கொண்டு வராரு? யாருக்காக கொண்டு வராரு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பன்முகத்தன்மையை சிதைப்பதற்கு தான் அவர் சிஏவை கொண்டு வராரு. அதுல என்ன ஜனநாயகம் இருக்கு?
சிஏஏ குறித்து நீங்க தவறா பிரச்சாரம் செய்றீங்கன்னா வீடு விடா தேர்தல் பிரச்சாரத்தின் போது வீடு விடா நேரா போயிட்டு சிஏஏ வந்து எதுக்கு தேவை, நாட்டு மக்களுக்கு நல்லதுன்னு ttv dinakaran சொல்றாரு. நேற்று நைட்டு மூன்றரை மணிக்கு.
ttv dinakaran வழக்குகள்லாம் பயந்து இப்ப சந்தர்ப்பவாதியா மாறிட்டாரு. அவர் அப்படிதான் பேசுவார். அப்படி பேசலாம் அவரை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. Right, thank you.